அஸ்ஸலாமு அலைக்கும். இது தேர்தல் காலங்கள்ன்றதுனால நான் அதை பற்றி சில தப்பான அபிப்பிராயங்கள் பரவுது. இனி அதை பற்றி ஒரு சின்ன ஒரு தெளிவூட்டல். அதாவது இப்போ இந்த கவர்மெண்ட்டில், அதாவது இந்த இப்போ அனுர கவர்மெண்ட்டில் முஸ்லீம்களுக்கு முக்கிய பதவிகள், கேபினட் எமத்தி, கேபினட் அமைச்சர்கள், அதோட பற்றி அது கொடுக்கலன்ற ஒரு கருத்து நிலவுது. இனி அதற்காக இந்த தினம் வாக்களிக்கிறத நீங்கள் சிந்திச்சு வாக்களிங்கொண்டு அப்படி அப்படி தவறான கருத்துக்கள் பரப்பப்படுது. இனி அது நான் தவறு என்று சுட்டி காட்ட தான் நான் இது வந்தேன். ஏண்டா இப்போ இப்படி இப்போ பாருங்கள், இது வந்து சிங்கள பௌத்த நாடு, சரியா? இப்போ யூகே வந்து இங்கிலீஷ் நாடு, யூஎஸ்ஏ வந்து அதுவும் இங்கிலீஷ் நாடு, சவுதி வந்து அரபு நாடு, துபாய் வந்து அரபு நாடு. இனி இங்கே வந்து அவங்களோட முறை என்னென்றா, அவங்களுக்கு வேண்டிய அவங்களோட கலாச்சாரத்தை பின்பற்றிலும் வேண்டிய மாதிரி செய்யலும். இருந்தாலும் இங்கிலீஷ் நாடுன்ற அந்த யூகே இங்கிலீஷ் நாடுன்ற அந்த அந்தஸ்தை விட்டு கொடுக்குற இல்லை, அது இங்கிலீஷ் நாடு தான். இது அரபு நாடுன்ற அந்தஸ்து அது அரபு நாடு தான். அதே மாதிரி இது சிங்கள நாடு, அது சிங்கள நாடு தான். ஆனாலும் அந்த பாகுபாடு பாருங்க. இப்போ போனதாயினம் எலெக்ஷன்ற எனக்கு யூகே எலெக்ஷன்ற ஒரு இந்திய குடிமகனண்டு பிரதமராக வந்தார். இனி அவருக்கு அந்த திறமை இருந்தனால அவர் வந்தார். இனி அதை மாதிரி இந்த ஸ்ரீலங்காரம் இப்போ உள்ள அந்த அவருடைய அந்த கம்யூனிஸ்ட் இதில் வாதிர இனி அனுர கவர்மெண்ட்ற இனி அவர் சொல்லிக்கிறாரு, திறமை உள்ள ஆட்கள் முன்னுக்கு வரையலு. இனி அதை வச்சு தான் இந்த செஞ்சதொழிய வேற யாருக்கும் தீங்கு விளைவிக்கிற மாதிரி அவர் ஒன்றும் செய்யலை. இருந்தாலும் போன இதில் எந்த ஆட்சியின் கீழே எவ்வளவு முஸ்லீம்களுக்கு எவ்வளவு கேபினட் மினிஸ்டர் எவ்வளோ நல்ல நல்ல பதவிகள் கொடுக்கப்பட்டுச்சு. கொடுக்கப்பட்டாலும் இனி அதை அவங்க ஒரு ஒரு வரப்பிரசாதமாக பார்த்தாங்களே ஒழிய முஸ்லீம்கள் பிரச்சனையோ தமிழர்கள் பிரச்சனையோ பேசப்படலை.
இப்போ இந்த இவங்க இந்த அனுர ஆட்சிங்கீழ இந்த அனுர ஆட்சிங்கீழ கொண்டு வந்தது இந்த, அதாவது அவங்க கம்யூனிஸ்ட்வாதின்றத அவங்க காட்டுறாங்க மக்களுக்கு. அதாவது அவங்க இந்த இப்போ திறமையானவர்கள் வரையலுன்றதை நான் விரும்புகிறாங்க. இனி இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம். இருந்தாலும் இந்த முறையும் நாங்கள் எல்லாரும் அனுர ஜனாதிபதியோட கையை பலப்படுத்த தான் பார்க்கணும். இந்த சின்ன எலெக்ஷன்டாலும் அவருடைய கையை பலப்படுத்தி மேலும் அவருக்கு வலுவூட்டுறதுக்கு தான் நாங்கள் பாடுபடணுமே ஒழிய, யாரும் இந்த தவறான கருத்துக்களுக்காக தவறான கருத்துக்களை நாங்கள் விளங்கி வேறு மாதிரி நாங்கள் செயல்படக்கூடாது. ஏண்டா இது வந்து சூழ்ச்சி. இது இந்த நல்ல அரசியல் தலைவரை வீழ்த்துறதுக்கான ஒரு சூழ்ச்சி தான் நடக்குது. என்ன வேற ஒன்றுமே இல்லை. இப்போ இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுத்து பாருங்க, சில சில இந்த இது இந்த சில சில இந்த சுரண்டி தின்றதுக்கு தான் இந்த அரசியலை பயன்படுத்திக்கிறாங்களே ஒழிய இதை நலவுக்காக பயன்படுத்தலை. ஆனால் எங்களுக்காக ஒரே ஒரு தலைவர் ஒன்று வந்திருக்கிறாரு, அதான் அனுர குமார திசாநாயக்கா. அந்த தலைவரை நாங்கள் ஒரு நாளும் இழக்க தயாரில்லை. இனி யார பேச்சையும் கேட்டு யாரும் தவறான முடிவுக்கு போவானம். இந்த தினமும் நாங்கள் பிராதேசிய சபாவோ நகர சபாவோ எந்த ஒரு இதுலையும் அனுரட கையை வலுப்படுத்துகிற மாதிரி ஒரு அவருக்கே வாக்களித்து இந்த நாட்டை முன்னேறுவோம். நீங்களும் முன்னேறுங்கோ, நாங்களும் முன்னேறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.